சக்ஸஸ் ஆகிறதுக்கு வந்து எத்தனை வருஷம் இருக்குது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட இருந்து எப்படி நம்மளுக்கு என்கொயரி வருது, அதை பேஸ் பண்ணி நான் எவ்வளோ கன்வெர்ட் பண்ணுறேன், அவங்களுக்கு எப்படி சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்குறேன், இதை பேஸ் பண்ணி தான் அந்த பிஸ்னஸ்ங்கிறது சக்ஸஸ் ஆகும். ஸோ அந்த ஆங்கிளில் வந்து இவங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமாக இருக்காங்க. இப்போ லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிறத விட கொஞ்சம் நாங்கள் இத்தனை வருஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் நம்ம ஒரு ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒன் மந்தில் ஆயிரத்தி மூணு லீடு அப்படிங்கிறது ரிசீவ் ஆகிருக்கு. ஒரு லீடோட காஸ்ட் வந்து முப்பத்தி ஒரு ரூபா அப்படிங்கிறது வந்து வந்திருக்கு. அமௌண்ட்டு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ரூபா செலவாயிருக்கு. ஒரு நாளைக்கு பட்ஜெட் வந்து நம்ம கம்மியாக தான் வச்சுருக்கோம். ஸோ ஒன் மந்த்துங்கிறது எனக்கு வந்து பதினஞ்சு நாள்லேயே ஆயிரம் லீடு நம்ம ரீச் பண்ணிட்டோம். ரீச் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர்த்துக்கு வந்து சேர்ந்துருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும்னா நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு பேர்த்துக்கு இந்த ஆட் ஆனது வீடியோ ஃபார்மேட்டில் போயிருக்கு. அதனால் நம்மளுக்கு வந்த லீட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி மூணு. ஸோ ஒரு பிஸ்னஸ் இது ரெண்டே ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் தான், கோயம்புத்தூர், திருப்பூர். ஸோ யோசிச்சு பாருங்கள், நம்மளோட பிஸ்னஸை வந்து ஈஸியாக குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட மக்களுக்கு ஈஸியாக நம்மளால் கொண்டு போய் சேர்த்து அவங்க மூலம் லீட் ஜென்ரேட் பண்ணால் அதோட ரிசல்ட்டும் பயங்கரமாக இருக்கும், நம்ம பிஸ்னஸும் நல்லா க்ரோ ஆகும். சரிங்களா? Thank you.